என்ன அண்ணாச்சி, என்னை பார்த்தோன்னு அந்த பக்கமா ஓடுதீரு?
ஏமா, நான் ஏமா ஓட போறேன்? அஹ், நீங்க நல்லா இருக்கீங்களா?
அதானே பார்த்தேன். அப்படியே நீங்க ஓடணும்னு நினைச்சாலும் இந்த முனியம்மா கிட்டேருந்து ஓட முடியுமா? சரி அண்ணே, என் பையனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லி எத்தனை மாசம் ஆகுது. ஊங்க மாட்டேங்குது, ஆங்க மாட்டேங்குது. என் தலைய பார்த்தா போதும் விழுந்தடிச்சு ஓடுதீரு. என்ன கேட்டுருவாளோ எது கேட்டுருவாளோன்னு ஒரே பயம் முழுக்கு.
ஏம்மா, உங்க வீட்டுக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும் சொல்லு.
சரித்தேன், அதையே நீர் இப்பதான் கேட்கிறா? சரி சொல்றேன் கேளு. என் வீட்டை என் குடும்பத்தை நான் எப்படி பார்த்துக்கிறேனோ அதே மாதிரி அதை விட ஒரு படி மேல இருந்து நல்லபடியா பார்த்துக்கிற ஒரு பொண்ணு வேணும்.
சரிம்மா, என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, கவலைய விடுங்க. வேலை முடிஞ்சிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் பாத்துக்கிறேன். உங்க பையனுக்கான பொண்ணு எங்கேயாவது பிறந்திருப்பா, இதுக்கப்புறமா பிறக்க போறா.
அண்ணே, அதுல என் பையனோட ஜாதகமும் போட்டோவும் இருக்கு. நல்ல பொண்ணா பொருந்தி வந்ததுன்னா போனை போடுங்க. முருகா, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? என் பொண்ணு அழகுல குறையா, படிப்புல குறையா, குணத்துல குறையா, எல்லாத்துலயும் நம்பர் ஒன். ஆனா என் மவளுக்கேத்த மாப்பிள்ளைய என் கண்ணுல காட்ட மாட்டேங்கிறியே. ஏமா என்னம்மா பண்றீங்க? எல்லாரும் பாக்குறாங்க, ப்ளீஸ்மா. பார்த்தா பார்க்கட்டும், இது கோயிலு, எல்லாரும் ஏதாவது வேண்டதானே வராங்க. ஏன் முருகங்கிட்ட நான் வேண்டுறேன், என்னை யார் கேள்வி கேப்பா? என்னை நிம்மதியா சாமி கும்பிட விடு. நீயும் கண்ணை மூடி கையை கூப்பி நல்ல புருஷனா வரணும், நல்ல மாமியாவா வரணும்னு வேண்டிக்கோ.
வணக்கங்க. ஏம்மா, நீங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்ச மாப்பிள்ளை வீடு ஒன்று இருக்கு. நல்ல குடும்பம், அஹ், நல்ல பணக்கார குடும்பம் தான். மாப்பிள்ளை நல்ல கவர்மெண்ட் வேலை, கை நிறைய சம்பாதிக்காரு. உங்க பொண்ணு மாதிரி நல்ல முகலட்சணமான படிச்ச பிள்ளைய தான் எதிர்பார்க்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க?
அப்படி என்னாச்சி, நானும் ஒத்த பட்டப்பிள்ள வச்சிருக்கேன். என் மவளுக்கு பார்த்தா கவர்மெண்ட் மாப்பிள்ள தான் பாப்பேன்னு ஊர் ஊரா நாடு நாடா தேடிக்கிட்டு இருக்கேன். நல்ல வேலையில நீங்க வந்து சொன்னீங்க. மாப்பிள்ளை எப்படி இருப்பாரு? நல்லா அழகா இருப்பாரா?
மாப்பிள்ளை நம்ம நடிகர் சூர்யா மாதிரி இருப்பாருமா. நல்ல குடும்பம். நீங்க ஃபோன் நம்பரை கொடுங்க, நான் மாப்பிள்ளை வீட்டுல பேசி எப்போ எங்க நீங்க பார்க்க வரணும்னு விவரத்தை கேட்டுட்டு உங்களுக்கு ஃபோன் போடுதேன்.
சரிங்க அண்ணாச்சி, குறிச்சிக்கோங்க. ஏழு ஜீரோ ஒன்று ஏழு ஜீரோ ஜீரோ அஞ்சு ஏழு தத்தப்பு தப்பு தத்தப்பு தத்தப்பு தா.
உங்க பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கா. ஆனா தட்டுல ஒரு கரண்டி சோறாவது போட்டாதானே புருஷன் வயிறு நிரம்பும். எவ்வளவு நேரம் தான் முகத்தை பார்த்துக்கிட்டே உட்கார முடியும்? நாங்களும் எவ்வளவு நாள் தான் மருமகளை உட்கார வச்சு அழகு பார்க்க முடியும்? நான் எனக்கு எதையும் மறைச்சு பேசி பழக்கம் இல்லை. எதுனாலும் முகத்துக்கு நேராக பேசிடுவேன். இப்போ மறைச்சு மூழ்கி சிரிச்சு பேசிட்டு பின்னாடி நீ நான் சண்டை போட்டு கிடந்தா அது அசிங்கம் தானே.
நீங்க பேசுறது நூத்துக்கு நூறு சரி சம்மந்தி. நீங்க எதை பத்தி கவலைப்பட வேண்டாம். என் பொண்ணு ரித்விகா அழகா குடும்பத்தை பார்த்துக்கிடுவா. டிகிரி முடிச்சிருக்கா. படிக்கும் போதே நான் படிக்கிறேன் படிக்கிறேன்னு சுத்த மாட்டா. அடுப்படியில் வந்து அவ்வளோ வேலை பாப்பா. படித்த புள்ளன்னு வேலையெல்லாம் பார்க்காம இருப்பான்னு நினச்சிடாதீங்க. நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்க. பார்க்காதான் comedy பீஸ் மாதிரி இருப்பேன். ஆனால் வீட்டில் ஸ்ட்ரிக்டான அம்மா. ஒரு தடவை கல்யாணம் நடந்துச்சுன்னா மாமியார் வீடு தான் எல்லாம். என்னம்மா மாமியார் வீட்டில் சண்டை போட்டுட்டியா, சரி வா நம்ம வீட்டில் நாலு நாள் இரு அப்படின்னு சொல்கிற சராசரி அம்மான்னு என்னை நினச்சிக்கிடாதீங்க.
இப்ப இருக்க பொண்ணுங்கெல்லாம் படிச்சு முடிச்சு ஒரு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அஹ், நானும் வேலைக்கு போவேன் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. நீ என்னம்மா இத பத்தி என்ன நினைக்கிற?
இல்லை அங்கிள், எனக்கு வீட்டை பார்த்துக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். ஒரு பொண்ணுனா குழந்தைங்கள பார்த்துக்கணும், ஹஸ்பண்டை பார்த்துக்கணும், மாமனார் மாமியாரை பார்த்துக்கணும். அவள் கல்யாணம் பண்ணி போன வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்க அவள் என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யணும். அது மட்டும் இல்லாமல் என் புருஷனுக்கு ஏதாவது ஃபினான்ஷியலாக தேவைப்பட்டது, ஏதாவது கஷ்டம், ஏதாவது அவசரம்னா கண்டிப்பாக நான் வேலைக்கும் போவேன்.
அப்புறம் என்ன முடியுமா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே மருமக கிடைச்சிட்டா. கல்யாணத்தை பேசி முடிச்சிட வேண்டியது தானே?
என்னங்க எல்லாரும் வந்தோன்னே என்னமோ என்கிட்ட கேட்டு கேட்டு பண்ணுற மாதிரி நடிக்கிறீங்க. உங்கள் இஷ்டம் தானேங்க. மருமக பிடிச்சிருக்குன்னா உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
சம்மந்தி போட்டு உடச்சிட்டாங்களே.
அத்தை, நான் உங்களை விட சின்ன பொண்ணு. ஆரத்தி என் நாத்தனார் தானே எடுக்கணும். என்ன முடியுமாக்கா, எங்க இருந்து இந்த பொண்ணை பிடிச்ச? வீட்டுக்குள்ள வந்தது வராதுமா, உன்னையே எதிர்த்து கேள்வி கேட்குறா. வீட்டுக்கு வந்த மருமக வாயை திறக்காம உம்முன்னு இருந்தா பார்க்க எப்படி இருக்கும்? இப்படி கல கலன்னு பேசினாதான் எல்லாருக்கும் நல்லா இருக்கும். முனியம் அக்கா நல்லா சமாளிக்கிறா. நீ சரியாதான் சொல்ற ரீத்திகா. நான் உனக்கு ஆரத்தி எடுக்கல, உன் நாத்தனார் தான் உனக்கு ஆரத்தி எடுப்பா. நான் சும்மா ரெடி பண்ணி கொண்டு வந்தேன், அவ்வளவுதான்.
அம்மா ரொம்ப வயிறு பசிக்குமா. அஞ்சு நாளா மாப்பிள்ளை இழப்பு, கல்யாணம், மறு வீடு, அது இதுன்னு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு போரிங்கா ஆயிட்டு. நான் வெளியே இருந்து ஏதாவது ஆர்டர் பண்ணட்டுமா?
ஆமா ஆமா, எனக்கும் ரொம்ப வயிறு பசிக்கு. ஏதாவது வெளியே இருந்து ஆர்டர் பண்ணி லைட்டா சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
மாமா, நான் வேணும்னா கோதுமை தோசை சுட்டு தேங்காய் சட்னி அரைக்கட்டுமா?
ஆ சரிம்மா.
என்ன சரிம்மா, இங்க நான் ஒருத்தி நிற்கிறேன், என்கிட்ட கேட்கணும். கோதுமை தோசைங்கிறது இல்லாதவங்க வீட்டில் தான் சமைப்பாங்க. நீ முத முதல்ல சமைக்க போற, அதை மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். நீ சமைக்கணும்னு நினச்சனா சோறு, சாம்பார், கூட்டு, ஒரு பாயசம் பண்ணிடு. சரிங்க ஆண்டி, ஒரு பத்து நிமிஷம் கொடுங்க, நான் சமைச்சிடுறேன்.
முனிமாக்கா, முனிமாக்கா, உன் மருமகள் எங்க? ஆளையே காணோம். அவ கிச்சன்ல சமைச்சிட்டு இருக்கா. பரவாயில்லையேக்கா, நிறைய வீட்டில் மருமகங்க ரெண்டு மாதம் பெட்ரூம் விட்டே வெளியே வரமாட்டாங்க. மாமியாக்காரி எப்படி கதவை தட்டுறதுன்னு தயங்கி தயங்கி நிற்பா. ஒரு அஞ்சு மாதம் வரைக்கும் கிச்சன் எந்த திசையில் இருக்குன்னே தெரியாது. உன் மருமக வீட்டுக்கு வந்த மறுநாளே சமைக்கிறாளா? ம், பேஷ் பேஷ், ரொம்ப நல்ல பொண்ணு தான் போல. ஆமாம் ஆமாம், ஆரம்பத்தில் எல்லாம் நல்லா தான் இருப்பாளுக. போக போக தான் தெரியும் எல்லா சாயமும் வெளுக்கும். ஆண்டி, சாப்பாடு எப்படி இருந்தது? ஏமா, கல்யாண பொண்ணாச்சே, கொஞ்ச நேரம் உனக்கு கம்பெனி கொடுக்கலாம், என்ன பண்ற ஏது பண்றேன்னு பார்த்துட்டு போன்னு வந்தோம். நீ என்னன்னா எங்களுக்கு சர்ப்ரைஸ் மேலே சர்ப்ரைஸாக கொடுத்துட்ட. நீ கொடுத்த சாப்பாடு பா அடி போலி சூப்பர், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது மட்டும் இல்லாமல் உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்த எங்களுக்கு நீ முத முதல்ல சமைச்ச சாப்பாடை சாப்பிட்ற வாய்ப்பும் கிடைச்சிது. அத்தை, நான் நேற்று நைட்டே என்னோட ஃபஸ்ட்டு சாப்பாடை சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாரும் ரொம்ப பசியாக இருக்குனாங்களா, அதான் நேரம் காலம் நல்ல நேரம் எதுவும் பார்க்காம கிச்சனுக்குள்ளே போயிட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ம், முனிமாக்கா, உனக்கு எங்கேயோ மச்சம் இருக்கு. சூப்பர் பொண்ணு உனக்கு மருமகளை கிடைச்சிருக்கா, ஜமாய். மாமா, சாப்பாடு எப்படி இருக்கு? உங்களுக்கு சப்பாத்தி பன்னீர் தான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னாங்களா, உங்களுக்காக தான் சமைச்சேன்.
ரொம்ப அருமையா இருக்குமா. இவ்ளோ டேஸ்டியா இதுக்கு முன்னாடி சாப்பிட்டதே இல்லை. ஏன் உங்க அத்தை கூட இப்படி சமைச்சதே இல்லை. சொல்லுமா, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, இந்த மாமா வாங்கி கொடுக்குறேன்.
அவளுக்கு என்ன வேணுமோ அதை அவ வீட்டில் போய் வாங்கிப்பா. ஏமா, நீ உன் மாமனாருக்காக மட்டும்தான் சமைச்சியா? எங்களுக்கெல்லாம் ஸ்பெஷலாக ஒன்றும் சமைக்கலையா? அத்தை, உங்களுக்காக நான் ஆலு பரோட்டா பண்ணியிருக்கேன். சரிம்மா, கிச்சனில் போய் அதை எடுத்துட்டு வா. உங்க மருமக அப்படி என்ன சமைச்சிட்டா இப்படி புகழ்ந்து தள்ளுறீங்க? இவ்வளவு நாளும் நானும் ஒத்த ஆளா எல்லா வேலையும் பார்த்தேன். ஒரு நாள் கூட சாப்பாடு நல்லா இருந்ததுன்னு வாயை திறந்து சொன்னதே இல்லை. புகழ்ந்து புகழ்ந்து அவ தலையில ரெண்டு கொம்பு முளைக்க வச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் எப்படி மதிப்பா? அவ முதலாளி ஆயிடுவா, நம்ம வேலைக்காரி ஆயிடுவோம். அத்தை, ஆலு பரோட்டா எப்படி இருக்கு? ஆலு பரோட்டா நல்லா இருந்தது. அதில் இன்னும் கொஞ்சம் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி போட்டிருந்தேன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
ஆமா ரித்விகா, நான் கூட உன்கிட்ட சொல்லி உன் மூட கரா பண்ண வேண்டாமேன்னு நினைச்சேன். கொஞ்சம் உப்பு கூட அதிகம். நாளை வரை சமைக்கும் போது கொஞ்சம் உப்பை கவனமா போடு.
அப்படியாங்க, கவனமாக தான் சமைச்சேன். டேஸ்ட் பண்ணி கூட பார்த்தனே. சரி, அடுத்த தடவை இன்னும் கவனமாக இருக்கேன். முனியம்மா தன்னோட மருமகளை இருபத்தி நாலு மணி நேரமும் ஏதாவது வேலை வாங்கிட்டே இருந்தா. காலையில சாப்பாடு முடிஞ்சது, பாத்திரம் கழுவியாச்சு, துணி துவைச்சாச்சு, மத்தியானத்துக்கு காய் கூட நறுக்கி வச்சாச்சு. இப்ப போய் நிம்மதியா கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம். ரித்விகா, இன்னைக்கு என்ன சாப்பாடு பண்ண? என் புள்ள சாப்பாடு பிடிக்கலன்னு லஞ்ச் பாக்ஸை வச்சுட்டு போயிட்டான். என்ன சொல்றீங்க அத்தை, லஞ்ச் பாக்ஸை வச்சுட்டு போயிட்டாரா? ஐயோ, சரி நான் போயிட்டு சுட சுட லஞ்ச் ரெடி பண்ணி அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன். என்னம்மா இப்பதான் சாப்பாடு கொடுத்துட்டு வரியா? ஆமா அத்தை, நல்ல டிராஃபிக்கு அப்பா, வெயிலும் கூட, அதான் லேட் ஆயிடுச்சு. ஐயையோ, கொடுத்துட்டு வந்துட்டியா? என்னத்த, எதுவும் பிரச்சனையா? ஒன்றும் இல்லை, உங்கள் மாமா ஃபோன் பண்ணாரு. கடையில் நல்ல கூட்டமா, இன்னைக்கு சாப்பிட வரலன்னு சொல்கிறாரு. மனுஷனுக்கு வேற வயசாயிட்டு சுகர் வேற இருக்கு, நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை போடணும். நான் கொடுக்க போகலான்னு பார்த்தோம்னா இந்த முட்டு வலி வேற, நகரவே முடியல ஒரு இடத்துலேருந்து. அதான் என்ன செய்யன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கேன். அத்தை, நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். சொல்லு லட்சுமி. ஆமாம் ஆமாம், எவ்வளவு முடியுமோ அவ்வளோ வேலையை என் மருமகளை வச்சே முடிச்சுடுவேன். இப்போ வரைக்கும் சொல்கிற எல்லா வேலையும் முகம் கோணாம தான் செய்கிறா. எனக்கே மனசு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கு. இருந்தாலும் என்ன செய்ய?
என்னக்கா இப்படி சொல்லிட்ட? ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோ. இவ்வளவு நல்லவளா எவளாவது இருப்பாளா? அவ உங்க எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு ட்ராமா போடுறா. அவ நல்ல பேர் எடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமா உன்னை ஒரு மூலையில உட்கார வச்சுட்டு அவ உன் வீட்டுக்கு எஜமானியா ஆயிடுவா.
என்னடி நீ வேற பயமுறுத்திக்கிட்டு இருக்க? ஏக்கா, பார்த்து சூதானமா நடந்துக்கோ. நீ கொஞ்சம் விட்டேன்னு வச்சுக்கோ, அவ உன் தலையில ஏறி மிளகா அரைச்சிருவா. பார்த்துக்கோ. எனக்கு என்னப்பா, உன் பாடு திண்டாட்டம் தான். முதல்ல வேலை வாங்கி பழகிரு. இல்ல என்னடி பேசிட்டே இருக்கும்போது விதவிதமா சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஏக்கா, உன் எதிர்காலத்தை நினைச்சா எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது. முனியம்மா தன்னோட தங்கச்சி லட்சுமி பேசினதுக்கு அப்புறமா ரித்விகாவை கிட்டத்தட்ட கொடுமைப்படுத்தவே ஆரம்பிச்சிட்டா. ஆறு மணிக்கு காஃபி, எட்டு மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட், பத்து மணிக்கு ஸ்நாக்ஸ், பதினோரு மணிக்கு லஞ்சு, சாயங்காலம் அஞ்சு மணிக்கு ஸ்நாக்ஸ், எட்டு மணிக்கு டின்னர்னு டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டா.
இந்த அத்தைக்கு என்னாச்சு திடீர்னு என்ன இப்படி மாறிட்டாங்க? எனக்கு நல்லாவே புரியுது. இப்படி வேலை வாங்கிட்டே இருந்தா நான் இந்த கிச்சனை விட்டு ஓடிடுவேன்னு நினைக்கிறாங்க. அம்மா கிட்ட சொல்லலாமா? இல்லை, அம்மா கிட்ட சொன்னாலும் கல்யாணம் நடந்துட்டா மாமியா வீடு தான் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணணும். அத்தை, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. டாக்டர் கிட்ட போனேன். குட் நியூஸாக இருக்கும்னு சொன்னார். ஒரு ஒன் வீக் அப்புறமா செக்கப்க்கு வர சொல்லியிருக்காங்க. நான் செல்வி அக்காவை வேலைக்கு வர சொல்லியிருக்கேன்.
அப்படியா? சரிம்மா சரி, நீ போய் ரெஸ்ட் எடு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் டாக்டர் கிட்ட போலாம். சரிங்க அத்தை.
என்னம்மா செல்வி, இது சப்பாத்தியா இல்ல மாவா? அஹ், சப்பாத்தி சுட்டியா இல்ல வேக வைக்க மறந்துட்டேன்னு நினைக்கேன். அப்படியே கொண்டு வந்து வச்சிருக்க பாரு.
ஆ, இது சப்பாத்தியா? நான் இட்லியில நினைச்சேன்.
சப்பாத்தியை கூட ஒரு வகையில ஒத்துக்கலாம், ரவுண்டா இருக்குன்னு. இங்க பாருங்க, உருளைக்கிழங்குக்கு குருமா மேல என்ன கோவமோ. குருமா விட்டு தண்ணியா தள்ளியா எனக்கு இதுக்கும் எந்த ஒரு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு ஒதுங்கி கிடக்கு.
சரி செல்வி, ஒரு சப்பாத்தியை வை, எனக்கு ரொம்ப வயிறு வேற பசிக்குது.
இந்த பாருங்கண்ணே, சப்பாத்தி எல்லாம் முடிஞ்சு போச்சு. நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு ஆளுக்கு எத்தனை சப்பாத்தி வேணும்னு எனக்கு முன்னாலே சொல்லணும். ஒவ்வொரு தடவையும் மாவை பசஞ்சு பசஞ்சு தேய்ச்சி சட்டியில போட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நான் என்ன உங்களுக்கு வேலைக்காரியா உங்களுக்கு அடிமையா? நீங்க சொல்ற நேரம்லாம் சப்பாத்தி சுட்டு சுட்டு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு.
அடேங்க அப்பா, எவ்வளோ வெரைட்டி! டைனிங் டேபிள் மேலே இருந்து கீழே வர இருக்க. என்னம்மா சமைச்சிருக்க, பார்க்கவே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு. எம்மா ரித்விகா, என்னைக்காவது ஒரு நாள் நீ இப்படி சமைச்சிருக்கியா? ஆமா அத்தை, செல்வி அக்கானா சும்மாவா? அவங்க சூப்பராக சமைப்பாங்க. அதான் செல்வி அக்காவை கூப்பிட்டுருக்கேன்.
ஆ ஏம்மா, சாப்பாட்டுல ஒண்ணு இல்ல, ஒரே காரம் உப்பு, வாயில வைக்க முடியல. சமைக்க தெரியாதவங்க கூட சமைச்சாங்கன்னா நான்வெஜ் சூப்பரா இருக்கும். நீ என்னம்மா இப்படி சமைச்சு வச்சிருக்க? எம்மா, ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கு வாங்கிட்டு வந்து போட்டனே, எல்லாம் போச்சா? ஏம்மா, உப்பு கம்மி விலையில கிடைக்கின்னு அந்த குழம்பு கரண்டியில எடுத்து எடுத்து போட்டியோ? உப்புக்குன்னு அந்த டேபிள் ஸ்பூன் வாங்கலாமா, அதைத்தான் யூஸ் பண்ணணும். மிளகா பொடிக்கு அதை விட சின்ன ஸ்பூன் தான் யூஸ் பண்ணணும். இதெல்லாம் தெரியுமா தெரியாதா?
ஆ, ஃபூ, செல்விகா கொஞ்சம் சாப்பாடு கொண்டு வாங்க. சாப்பாடு வாயெல்லாம் எரியுது. வெறும் சோத்தை ஒரு உருண்டையா உருட்டி வாய் முழுக்க அடைச்சு கொஞ்ச நேரம் வச்சாதான் அதை கொஞ்சம் காரம் போகும். சீக்கிரம் கொண்டு வாங்க.
இந்த பாருங்க தம்பி, எல்லாருக்கும் ஒரு பவுல் சாப்பாடு தான், அதுக்கு மேலே ஒரு பருக்கு கிடையாது. நான் முதல்ல கேட்டேனா கேட்கலையா எல்லாருக்கும் எவ்வளோ சாப்பாடு வேணும்னு? உங்க இஷ்டத்துக்குள்ள பொங்கி தட்டிக்கிட்டு இருக்க முடியாது. நான் வேலைக்கு வரேனா இல்லை உங்களுக்கு அடிமையா வரேனா? சாப்பாடெல்லாம் காலி. இந்த நேரத்துக்கு சாப்பாடு கேட்டா நான் எங்க போவேன்? நான் மனுஷியா மாடா? எப்ப பார்த்தாலும் அடுப்பு வீட்டுல உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு.
ஏம்மா, சாயங்காலம் ஒரு காஃபியாவது வைப்பியா இல்லை அதுவும் இல்லையா? காப்பிலாம் உண்டு, கொறிக்க அது கூட இது கூட பண்டம் பலகாரம் அதெல்லாம் எதுவும் கிடைக்காது. நீங்கள் சமைக்க சொன்ன மெனுவுக்கு இன்னும் நாலு நாள் வேலைக்கு வர மாட்டேன்.
ஏக்கா, அப்ப நாங்க சாப்பாட்டுக்கு என்ன செய்ய?
ஆ, இருக்கிறத சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிடுங்க. இல்லை ஃப்ரிட்ஜெல்லாம் அடுக்குங்க. ஃப்ரிட்ஜெல்லாம் அடுக்குனா கூட பத்தாது, அவ்வளோ கிடக்கு. என்னாச்சு அத்தை? ரித்விகா, என்ன வேலைக்காரின்னு கூட்டு வந்தியோ, ஊரில் இல்லாத வேலைக்காரி, ஒன்றும் சரியில்லை. நம்ம வீட்டுக்கு ஒத்து வரலை. இன்னும் வேற வேலைக்காரியை தான் பார்க்கணும். ஆமாத்த, நீங்க சரியா சொன்னீங்க. வேற வேலைக்காரியை பார்த்துடலாம். ஏக்கா, என்ன சொல்ற? உங்க வீட்டு வேலைக்காரி மூணு தடவை சாப்பாடு பண்றாளா? அவளை என் வீட்டுக்கு கொஞ்சம் அனுப்பி வைக்கக்கா. என் வீட்டு வேலைக்காரி சோறெல்லாம் பண்ண மாட்டா. பாத்திரம் அலசுவா, துணி அலசுவா, வீடு பெருக்குவா, மாப் போடுவா. ஆனால் கிச்சனுக்குள்ளெல்லாம் வரமாட்டா. அதெல்லாம் சமைக்கணும்னா இன்னும் இருபது இருபத்தஞ்சாயிரம் வேணுங்கிறா. ஏற்கனவே பத்தாயிரம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ்க்கா, உங்கள் வீட்டு வேலைக்காரி எங்கள் வீட்டுக்கு வர சொல்றியா? சரி, வேலைக்காரி பார்க்கலன்னா உன் மருமகளை பார்க்க சொல்ல வேண்டியதானே? அவ எங்க இங்க இருக்கா? ஏன் அவ அம்மா வீட்டுக்கு போயிருக்காளா? எத்தனை நாளைக்கு போயிருக்கா? நான் வேலை வாங்கிட்டே இருக்கேனே, ஒரேடியா போயிட்டா. வேலைக்காரி அனுப்புறது சரி, முதல்ல ஒரு நல்ல பொண்ணா இருந்தா சொல்லு. என் பையனுக்கு ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கணும். ஏக்கா, உன் மருமக எப்படி இருக்கா? நான் சொன்ன மாதிரி வேலையெல்லாம் வாங்கிட்டு தானே இருக்கேன். பத்து நாள் முடிஞ்சிட்டுலா, காலாண்டரை பார்த்துக்கிட்டே இருந்தேன். பத்து நாள் எப்போ முடியும்னு இருந்தேன். அதான் நீ மறந்துட்டீன்னா உனக்கு ஞாபகப்படுத்துமேன்னு கூப்பிட்டேன். மறுபடியும் வேலை பார்க்க விட்டுட்டியா இன்னும் விடலையா? ஏன் மருமக கிடக்கட்டும், எப்போ பார்த்தாலும் அவ்வளோதானே பேசிக்கிட்டு இருக்க. ஓ மருமகளை எங்க சத்தத்தையே காணோம். ஏக்கா, எப்படி சத்தம் கேட்கும்? அவ தான் பிஹெச்டி பண்றாள்ல, காலேஜ் போகணும்ல, அத காலேஜ் போயிருக்கா. ஓ, காலேஜுக்கு போயிருக்காளா? காலையிலே சாப்பாடெல்லாம் பண்ணி வச்சுட்டு போயிருவாளா? இல்லைக்கா, எட்டு மணிக்கு காலேஜில் இருக்கணும். அவள் எந்திரிச்சு கிளம்புறதுக்கே டைம் ஆகிடும். சமைச்சிட்டு எப்போ காலேஜுக்கு போக முடியும்? அதான் காலையில் ஏதாவது லைட்டாக மேகி நூடுல்ஸு அந்த அது என்ன சாக்கோஸு அது இதுன்னு வந்திருக்கேன், அதில் ஏதாவது சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவோம். அப்புறம் எல்லாரும் வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னா நான் ஒத்தையில தானே இருக்கேன். நான் பொறுமையாக ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கிடுவேன். அடியே லட்சுமி, ஓ மருமகளை நல்லா பார்த்து படிக்க வைக்கிற, எல்லா வேலையும் அவளுக்கு நீ இழுத்து போட்டு பார்க்கற. என் மருமகளை மட்டும் கொடுமைப்படுத்த எனக்கு சொல்லி கொடுத்துருக்க. உன் பேச்சை கேட்டு என் மருமகளை நான் எவ்வளோ கொடுமைப்படுத்திட்டேன். இதுக்கப்புறம் என் வீட்டுக்கு வரவே வராத, ஃபோனும் பண்ணாத. உன் நம்பரை நான் பிளாக் பண்ணுறேன். என்னை அப்படியே மறந்துடு.
ரித்விகா, என்னை மன்னிச்சிடுமா, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். என்னால தான் உனக்கு உடம்பு முடியாம போச்சு. இதுக்கப்புறம் நீ என் மருமக இல்லை, என் மக. உன்னை நான் பூமியிலே நடக்க விட மாட்டேன். ஆகாயத்துல அஹ், மன்னிச்சிடுமா, அஹ், என் உள்ளங்கையில வச்சு தாங்குவேன். அத்தை, நீங்க என்ன மகளா தாங்க வேண்டாம், மருமகளாகவும் தாங்க வேண்டாம், ஒரு மனுஷியா மதிச்சா போதும் த. நடந்தது நடந்துருச்சு, விடுங்க. பழச பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு? நானும் மறந்துடுறேன், நீங்களும் மறந்துடுங்க. மக்களே, இதுக்கப்புறம் முனியம்மா யார் பேச்சை கேட்டும் தன்னோட மருமகளை கஷ்டப்படுத்த மாட்டான்னு நம்ம உறுதியா நம்பலாம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம tamil pokkisham stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கதை எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க.